Praise the Lord. கோடி கோடியாக பொக்கிஷத்தை சேர்த்து வைத்து ஆண்டவருக்காக நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்கிறத விட, ஆண்டவருக்காக நான் எதை வேணாலும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறத விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்ம ஏன் அவருக்காக அர்ப்பணித்து வாழ்கிறது தான். அதாவது நம்ம ஏன் அவருக்காக கொடுக்கறது தான் ரொம்ப முக்கியம். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் நான் அல்ல கிறிஸ்துவே அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறாரு. அதாவது கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறாரு. அதாவது இனி என் இஷ்டம் இல்லை ஆண்டவரே, எல்லாம் உங்கள் இஷ்டப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறாரு. பைபிளில் மோசே எடுத்துக்கிட்டோன்னா அவருடைய ஜீவிய காலம் முழுவதும் ஆண்டவருக்காக அர்ப்பணித்து வாழ்ந்தார். யோபு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்தார். தாவீது எடுத்துக்கிட்டோன்னா தேவன் அவரை அரசனாய் மாற்றி அழகு பார்க்கும் வரைக்கும் ஆண்டவருடைய பலத்த கரத்திற்குள்ளாய் அடங்கியிருந்தார். மரியாள் தன்னை ஆண்டவரின் அடிமையாக ஒப்பு கொடுத்து வாழ்ந்தாள். சீஷர்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா அவங்களுக்குன்னு இருந்த எல்லாத்தையுமே விட்டு அவங்க இயேசுவை பின்பற்றி வாழ்ந்தாங்க. இது எல்லாமே இனி நான் அல்ல கிறிஸ்துவே அப்படின்னு சொல்கிற ஒரு விளைவு தான் இதெல்லாம். இன்றைக்கி நம்மளுடைய நிலைமை என்ன, இன்றைக்கி நம்மளுடைய காரியம் என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது, இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்மளால் தைரியமாக சொல்ல முடியுதா? நம்ம விருப்பங்கள் மேலோங்கி இருக்கா, இல்லை ஆண்டவருடைய விருப்பங்கள் நம்ம வாழ்க்கையில் மேலோங்கி இருக்கா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளும் பொழுது இயேசு கிறிஸ்து நம்மை மீட்கும்படியாக அவர் தன்னைத்தான் வெறுத்து பிதாவின் சித்தம் செய்யும்படியாக இந்த பூமிக்கு வந்தார். சிலுவையில் அடிக்கப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்னும் இன்றைக்கும் நம்ம மத்தியில் அவர் ஜீவிக்கிறவராக இருந்தார். அவர் வந்ததற்கான ஒரே நோக்கம் நம்மை மீட்கும்படி பிதாவின் சித்தத்தை செய்யும்படி இந்த உலகத்துக்கு வந்தார். இன்றைக்கி நாமும் நம்ம இயேசு கிறிஸ்துவினுடைய வழியிலேயே நின்று எத்தனையோ ஜனங்கள் மாண்டு கொண்டு இருக்கிறாங்க, அழிந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த ஜனங்களெல்லாம் ஆண்டவர் அண்டையில் வரணும் அப்படின்னு சொல்லி அவருக்காய் ஊழியம் செய்ய, அதாவது நம்மளுடைய சித்தத்தை வெறுத்து ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி அநேக ஜனங்களை ஆண்டவருடைய பாதத்தில் கொண்டு வர இன்றைக்கி நம்மை ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதாவது நம்மளுடைய சித்தத்தை வெறுத்து ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய், ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய், ஆண்டவரோடு சிலுவையில் அறையப்பட்டவர்களாய் நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கி நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். அவருடைய பிள்ளைகளாய், அவருடைய சித்தம் செய்கிறவர்களாய், அவருடைய சாட்சியை நம்ம வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாய் நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் இன்றைக்கி நம்மக்கிட்ட எதிர்பார்த்திருக்கிறார். இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் ஆண்டவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு அவருடைய சாட்சியை நாட்டுகிறவர்களாய் நம்ம வாழ நம்முடைய வாழ்க்கை இன்றைய தினத்தில் ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்புக் கொடுப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆமென்.